ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, நீங்கள் தெய்வாம்சம் உள்ளவரா? ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது தெய்வாம்சம் இருக்கா? அந்த ஜாதகம் ஒரு ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா அந்த நவ கோள்கள், ஒன்பது கோள்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரர், ராகு, கேது, இவர்கள் அந்த பிறந்த நேரத்திலே எந்தெந்த ராசியில இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து அவர்கள் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள், மனித குணமா, தெய்வ குணமா, அரக்க குணமா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மனித அப்படி அப்படின்னா அதாவது ரெண்டு இதுவும் இருக்கும். சில பேர் ஒருத்தருக்கு ரூபா கொடுக்கணும்னு இருக்கும். இப்போ கோயிலுக்கு போகிறாங்க, வாசலில் பிச்சை கேட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து நான் நான் போயிட்டு வந்து போடுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணும்போது அந்த தட்டில் அங்கே அர்ச்சனை நடந்துகிட்ருக்கோம், ஒரு இது நடந்துகிட்ருக்கோம், தட்டில் வந்து ரூபா போடணும் அப்படின்னு ரெடியாக எடுத்து வச்சுருப்பார். ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ரெடியாக எடுத்து வச்சுருப்பார், போடணும்னு நினச்சி வச்சுருப்பார். ஆனால் சில சமயத்தில் நூறுரூவா போட வேண்டிய நேரத்தில் ஐநூறுரூபா போடுறவரும் உண்டு. நூறுரூபா போடணும்னு நினச்சிட்டு ஐநூறுரூபா போடுறவரும் உண்டு. அதே நேரத்தில் நூறுரூபா இல்லை ஐம்பது ரூபா போடணும்னு நினச்சிட்டு ஒரு பத்து ரூபா அது மாதிரி ரொம்ப குறைவாகவும் போடுறவங்கள் உண்டு. பார்த்துருக்கீங்களா? கோயிலெல்லாம் போனால் சில எல்லாருக்கும் சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனித எண்ணங்கள், மனித குணங்கள். அது மாதிரி அந்த உள்ளே நுழையும் போது வாசலில் பிச்சைக்காரங்க கேட்கும்போது பிட்சைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி ஃபோன் எடுத்து அப்படியே போயிட்டு போயிடுவாங்க சில பேர். இதெல்லாம் வந்து மனித குணங்கள்னு பேர். ராட்சச குணங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா, கடவுளை நம்ம கோயிலுக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போய் கடவுளை தரிசனம் பண்ணணும். அதுக்கு எதிர்த்தா போல ஒரு தான் நிற்கிற இடத்துக்கு எதிர்த்தா போல ஒரு பெண் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே தெய்வத்தை வணங்காமல், தெய்வம் வந்த இடத்துல தெய்வத்தின் வேண்டுதல் வச்சுக்காம, சுவாமியை வணங்காமல் எதிர்த்தா போல இருக்கிற ஒரு பெண்ணை ஒரு தேவையில்லாத சிந்தனையோடு பார்ப்பது ராட்சச எண்ணம், குணம்.
எல்லாமே ஒரு சின்னதாக ஒரு டெம்பிளை வச்சே நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது தெய்வ அம்சம் அப்படின்றது கொண்டு போனீங்கன்னா என்னென்னா, இப்போது சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறோம், எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, அங்கே நீங்கள் போய் தரிசனம் பண்ணும்போது மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணுறீங்க, ஒரு கடவுளை வணங்குறீங்க, வணங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எதிர்த்தா போல இதே தான் ஒரு ஒரு பொண்ணு நிற்கிறாங்க அப்படின்னா சாட்சாத் மகாலட்சுமி ஸ்வரூபமாக மகாலட்சுமியே நமக்கு ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்காங்க. ஒரு வயசான சுமங்கலி ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னா மகாலட்சுமியே வந்திருக்காங்க. அந்த ஒரு எண்ணத்திலேயே நம்ம லயிச்சு ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தமாக திருப்தி அடைகிறது இருக்கு பாருங்க, அது தெய்வாம்சம். அந்த எண்ணங்கள் இருக்கா நமக்கு? நமக்கே இருக்கா? சரி, நம்ம ஜாதகத்தில் தெய்வாம்சம் இருக்குன்னா சந்தோஷப்படணுமா, வேதனைப்படணுமா? இப்போ ஒரு ஜாதகத்தை பா சொல்கிறோம், ஜாதகத்தை பார்க்குறோம், அதில் தெய்வாம்சம் இருக்குது அப்படின்னா, ஆ நான் தெய்வாம்சம் ஆகிட்டேன், I am equal to God அப்படின்னு நீங்கள் வந்து நரசிம்ம அவதாரம் மாதிரி நான் தான் கடவுள், ஓம் ஹிரண்யாய நமகன் என்னையே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்களா? இல்லை நாம் வந்து அதில் தெய்வாம்சம் நமக்கு இல்லையேன்னு வருத்தப்படுவீங்களா? இதுவும் வேண்டாம், அதுவும் வேண்டாம். தெய்வாம்சம் இல்லை அப்படின்னா அதை கொண்டு வர நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதை கொண்டு வரத்துக்கு என்ன முயற்சி? பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச சக்திகள், அந்த சக்திகளை மனதால நாம நினைக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நம்மளுடைய தாய் தந்தையரே தெய்வம் அப்படின்னு சொல்லி உலகத்தை சுத்தி வா அப்படின்னு சொல்லும்போது விநாயகமூர்த்தி என்ன பண்ணார்? விநாயக பெருமான் அம்மா அப்பாவே நீங்க தான் உலகம்னு சொல்லி அப்படி சுத்தின்னு வந்து ஞானப்பழத்தை பெறலையா? அதனாலே அம்மா அப்பாவே மனசால நினைச்சிட்டு பண்ணாலே நாம தெய்வாம்சம் நிறைந்தவர் ஆகிவிடுவோம். ராட்சச குணம் இருக்கு, அதை வந்து தெய்வாம்சமா எப்படி மாத்துறது? ராட்சச குணத்தை தெய்வ குணமாக எப்படி மாத்துறது, கன்வெர்ட் பண்றது அப்படின்னா அந்த சிந்தனைகளை ஒரு நல்ல எண்ணமாக நாம மாத்துறதுக்கு முக்கியமான என்ன தேவைன்னா ஆழ்நிலை தியானம். அந்த ஆழ்நிலை தியானம் பண்ணும்போது நமக்கு தேவையில்லாத குப்பைகள்லாம் போயிடும், தேவையில்லாத குப்பைகள்லாம் வெளியே போயிடும். அதை பண்ணலாம். மனித குணம் இருக்கு, அதாவது வேவரிங் மைண்டு, மனித குணம் வேவரிங் மைண்டு.
மனோகாரகன் யாரு? இவ்வளோ லெசன்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இவ்வளோ மனோகாரகன் யாரு? சந்திரன். அந்த மனோகாரகன் சந்திரனை பதினஞ்சு நாள் வளர்றார், பதினஞ்சு நாள் தேயறார் இல்லையா? தேய்பிறை வளர்பிறை இருக்கு இல்லையா? அதனால் மனிதர்களுக்குள் சில பேருக்கு பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு அங்கே சந்திரனுக்கு சொல்கிறோம். இங்கே என்ன ஆகும்? ஒரு நாளைக்கே நல்ல எண்ணங்கள் இருக்கும், திடீர்னு எண்ணங்கள் மாறும், மாறி மாறி இருக்கும். அப்போது இப்படிப்பட்ட இதை நம்ம தெய்வ குணமாக மாற்றுறது எப்படின்னா, காருண்யம் தேவை, கருணை தேவை. ஒரு நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தருக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு கீழே விழுந்துட்டார், மயக்கம் போட்டு விழுந்துட்டார், பிபியில் விழுந்துட்டார் கீழே. நாம் என்ன பண்ணணும்? உடனே அவரை பக்கத்தில் உங்ககிட்ட வாட்டர் பாட்டில் இருந்தால் தண்ணி தெளித்து அவருக்கு தண்ணி கொடுக்கலாம். பக்கத்தில் ஒரு டிஃபன் சென்டர் இருந்ததுன்னா இட்லி அது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். பசியால் மயக்கம் அடைஞ்சிருப்பார். அதை நீங்கள் அதை பண்ணால் அது தெய்வ குணம். ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் இருக்காங்க, அவங்கள உங்களை வெளியில் போயிட்டு இருக்கும்போது ஐயா ஐயான்னு கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தும் பார்க்காம போனால் அது மனித குணம். நீங்கள் உங்ககிட்ட கரன்சி இருக்குது, இருக்கும்போது உங்களுடைய நாட்டு கரன்சி என்ன இருந்தோ அதை நீங்கள் உங்களால் முடிந்ததை எல்லாத்தையும் தூக்கி கத்தையை எடுத்து கொடுக்க சொல்ல, உங்களால் முடிந்ததை கொடுத்தால் ஒரு நாலு பேர் கொடுத்தாங்கன்னா ஒரு நாலு இட்லியாவது சாப்பிட்றதுக்கு அவங்களால முடியும். அதனால் இந்த இந்த இதை கன்வெர்ட் பண்ணணும். நம்ம குணங்களை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டா சரியாயிடும். ஓகேவா? இப்போ பாடத்துக்கு போகலாமா? இப்போ நீங்கள் தெய்வாம்சம் உள்ளவரா? இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஒரு உதாரண ஜாதகத்திலே உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தாலும் அதில் நாம் பார்க்க வேண்டியது என்ன? லக்னம். லக்னம், லக்னாதிபதி, எந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு, எந்த கிரகம் உச்சம் பெற்றிருக்கு, எந்த கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் ஆகியிருக்கு, வேற கிரகங்களின் சிறப்பு என்ன, மகத்துவம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிட்டு யோகங்கள் இருக்கா தோஷங்கள் இருக்கா அதெல்லாம் பார்த்துட்டு அந்தந்த தசாபுக்தி காலத்தில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போனால் வாழ்க்கை சுமூகமாக ஸ்மூத்தாக ஓடும். அதுதான் இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். மீன ராசியில் லக்னம், மீன ராசியில் லக்னம். அப்போ லக்னம் அமைஞ்சிருக்கிற இடம் மீன ராசி. மீன ராசி அப்படின்னா அது யாரோடைய, எந்த கிரகத்துக்கு உண்டானது? குரு. அப்போ குரு அப்படின்னும் போது தெய்வம், தேவகணம், தேவ. அப்போ இவருக்கு ஒருத்தருக்கு டீச் பண்றதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இவருக்கு இருக்கு.
பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பவர் அப்படின்னு நம்ம லக்னத்தை வச்சு சொல்லிடலாம். லக்னம் எந்தெந்த ராசியில இருக்கோ அதை வச்சு நம்ம சொல்றது, தன்னை பற்றி சொல்வது. அடுத்தது லக்னத்திலே எந்த கிரகம் இருக்கு அப்படின்னா லக்னத்திலே இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு ராசியிலே உச்சம் ஆகிறார். அப்படி பார்க்கும்போது சுக்கிரன் வந்து எங்கே உச்சம்? மீன ராசியிலே சுக்கிரன் உச்சம். அடுத்தது ரெண்டாவது இடம் என்ன இடம் அப்படின்னா சூரியன் புதன். ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன், வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். இந்த சூரியனும் புதனும் வாக்குஸ்தானத்திலே இருப்பதாலே இவர் சொல்வது எல்லாம் இவருக்கு பலிக்கும். இவர் என்ன சொன்னாலும் அது பலிக்கும். இவர் இரண்டு டிகிரிக்கு மேலே மேல் டிகி மேல்பட்ட டிகிரி இருக்கு இல்லையா, இரண்டு டிகிரிக்கு மேலே படித்திருப்பவர். அடுத்ததாக ஈவன் பிஹெச்டி டாக்டர் பட்டம் பெறக்கூடிய இவருக்கு தகுதி உண்டு, இருக்கு, ஜாதகத்தில் அமைப்பு இருக்கு. அப்படியே பார்த்துட்டு வரும்போது கடக ராசியிலே செவ்வாய், கடக ராசியிலே செவ்வாய், செவ்வாய் மகரத்திலே உச்சம். ஒரு கிரகம் உச்சமாயிருந்து அது நீச்சமாக கூடிய இடம் ஏழாவது இடம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ செவ்வாய் வந்து ஏழாவது இடமான, அதாவது உச்சம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாவது இடமான கடகம் ராசியிலே செவ்வாய் இருக்கிறதுனாலே இவர் நீசமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னா ஒருத்தருக்கு நம்ம ஜாதக பலன் சொல்றதுக்கு முன்னால இவர் நீசமான்றதை பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சந்திரன்லேருந்து ஒன்று நாலு ஏழு பத்துல எந்த கிரகம் நீசம் அப்படின்னு சொல்றீங்களோ அந்த கிரகம் அந்த ஒன்று நாலு ஏழு பத்துல அடங்கிடுத்துன்னா அது நீச்சபங்க ராஜ யோகம். இங்கே துலாம் ராசியிலே சந்திரன் இருக்கார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. அப்போ இந்த பத்தாவது ஸ்தானமான சந்திரன்லேருந்து பத்தாவது இடமான கடக ராசியிலே செவ்வாய் இருக்கார். அப்போ இவர் நீசம் ஆகவில்லை, நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கிறார். இவருக்கு செவ்வாய் தசை நடக்கும்போது இவருக்கு பூமி யோகம் உண்டு. இவருக்கு பூமி நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அடுத்ததாக இங்கே ராகு எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா சிம்மம் ராசியிலே ராகு இருக்கிறார். சிம்மம் ராசியிலே ராகு இருந்து சமசப்தம பார்வை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழாவது இடமான கும்பம் ராசியில் கேது இருந்தால் இவர் அமானுஷ்யங்களை கண்டுபிடிப்பவர், செய்வினைகளை நீக்கக்கூடியவர், போக்கக்கூடியவர். ஏதாவது ஒரு அதாவது அதாவது எந்த ஒரு விதமான கெட்ட சக்திகள் இருந்தாலும் அதை நீக்கிறதுக்கு உண்டான திறமை இந்த ஜாதகருக்கு உண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறார். அப்போ சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரம் வந்து தனி சிறப்பு பெற்றது. ஒரு நான்கு நட்சத்திரங்கள் தனி சிறப்பு பெற்றது. அதில் சுவாதியும் ஒன்று. அந்த சுவாதி நட்சத்திரத்திலே யார் யாரெல்லாம் அவதாரம் பண்ணாங்க அப்படின்னா நரசிம்மமூர்த்தி, லக்ஷ்மி நரசிம்மர், கருடர் அவர், அடுத்தது வாக்தேவி சரஸ்வதி, இவங்கெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தவர்கள். அப்போ அவர்களுடைய அருள் இவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு எல்லா கிரகமுமே இவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கு. தெய்வ அம்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இவருக்கு தெய்வ அம்சம் நிறைந்த ஜாதகம். அதே நேரத்தில் இவருக்கு தெய்வாம்சம் நிறைந்த ஜாதகம் அப்படின்னா நான் தான் கடவுள்னு இவர் அலட்டிக்கிட்டாருன்னா, இவர் தன்னைத்தானே சொடுக்கு போட்டு ஷோல்டரில் தட்டிக்கிட்டாருன்னா இந்த ஜாதகம் கரெக்டாக ஒர்க் பண்ணுமா? ஒர்க் பண்ணாது. இவர் இவருடைய கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்னென்ன லக்னம், லக்னத்திலே யார் இருக்காங்க? சுக்கிரன். அப்போ சுக்கிரன்னா யாரு? ஆண் ஜாதகம். சுக்கிரன்னா மனைவி. மனைவியை இவர் நேசிக்கிறார், அது தெரியுது, உச்சத்திலே இருக்கார். மனைவிக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும், இவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தெரிஞ்சவர் தான், எனக்கு பரிச்சயமானவர் தான் அவர். அடுத்தது சூரியன் புதன். சூரியன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் வாக்குஸ்தானத்திலே இருக்கார்.
அப்போது நல்ல ஞானம் இருக்குது, நல்ல ஒரு கல்வி இருக்குது, புதனும் சேர்ந்து இருக்கு. அப்போது நிபுண யோகத்தை பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஜாதகம். செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகம், ராகு அமானுஷ்யங்கள் செய்வினைகளை போக்கக்கூடியவர். குரு இப்போ அடுத்தது பாருங்க, குருவும் சனியும் இன்னும் இந்த கிரகத்துக்கிட்ட நம்ம இன்னும் வரல. இப்போ குரு என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு கடகத்தில் உச்சம், குரு கடகத்தில் உச்சம். அப்போ இங்கேருந்து ஏழாவது இடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மகரத்திலே நீச்சம். அப்போ குரு வந்து மகரத்திலே நீச்சம் சொல்லாமா? லக்னம் குருவோட வீடு மீனம், அப்போ தெய்வ பக்தி நிறைந்தவர்னு சொல்லிட்டு இப்போ குரு நீச்சம் அப்படின்னா அபத்தமா இருக்கு இல்லையா? இப்போ சந்திரன்லேருந்து கணக்கு போடும்போது ஒன்று நாலு ஏழு பத்தில் வரதா பார்க்கலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ குருவும் நீச்சபங்க ராஜயோகத்திலே இருக்கிறார். அப்போ இவருக்கு குரு அந்த பெயர்ச்சி வரும், குருவோடைய புக்தி தசை, குரு தசை நடக்கும்போது இவருக்கு சித்தர்களுடைய அருளும் யோகிகளுடைய அருளும் பெரிய பெரிய மகான்களுடைய அருளும் இவருக்கு கிடைக்கும். அடுத்து சனீஸ்வரர் ஆட்சி வீட்டிலே இருக்கார். மகரமும் கும்பமும் சனீஸ்வரருடைய ஆட்சி வீடு, இங்கேயே இருக்காங்க. கேது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ராகுக்கும் கேதுக்கும் லிங்கை சொல்லிட்டோம். செய்வினைகளை போக்கக்கூடியவர்னு வார்த்தை சொன்னோம். கேது அப்படின்றது என்ன அப்படின்னா, அதுவும் எந்த ஸ்தானம் பாருங்க, பன்னெண்டாவது இடம் மோட்சஸ்தானம். மோட்சஸ்தானத்திலே கேது இருப்பதால் இதுதான் இவருக்கு கடைசி ஜென்மா, கடைசி பிறவி. இப்படிப்பட்ட ஒரு ஜாதகம். அப்போ இவர் தெய்வாம்சம் நிரம்பிய ஜாதகமா தெய்வாம்சம் இல்லாத ஜாதகமா அப்படின்னு சொல்லும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் தெய்வாம்சம் நிரம்பியுள்ள ஜாதகம். இருப்பினும் திருப்பியும் சொல்றேன், தனக்கு தெய்வாம்சம் இருக்கு, நான் தான் கடவுள்னு ஒரு திரைப்படம் வந்தது பாருங்க, அந்த மாதிரி இது பண்ணிக்காம நான் கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த மாதிரி இவர் வந்து அந்த எண்ணத்துல இருந்து சமூக சேவைகள் செய்து தன்னுடைய அண்டி வருபவர்களை, தன்னுடைய உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்தால் அவர்தான், அதுதான் இவருக்கு இவர் பிறவி எடுத்த பலன் அப்படின்னு சொல்லி இது இந்த ஜாதகம் தெய்வாம்சம் பொருந்திய ஜாதகம். நீங்களும் உங்களுடைய உங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸில் வழக்கம் போல கேளுங்க.